லூக்கா முதலாவது அதிகாரம் 78, 79 வசனங்கள். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும், நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும், அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது மரண இருளில் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை காட்டி அவர்கள் வாழ்வதற்கு வழிகாட்டியாக இயேசுவின் உபதேசங்கள் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை காணலாம். இயேசு நம் பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சிப்பார் என்று விசுவாசிக்கிறவர்கள் தங்கள் வாழ்வில் புதிய மாற்றத்தை காண்பார்கள். சிறப்பாக வாழ்வதற்கான வழியை இயேசு காண்பிப்பார். ஆலோசனைகளை சொல்லி நீதியின் பாதையிலே நடத்துவார். அவரை பின்பற்றுகிறவர்களை அவர் சமாதான வழியிலே நடத்தி இக்கட்டு காலத்தில் உடனிருந்து எல்லா துயரத்திலிருந்தும் அவர்களை விடுவிப்பார். நான் இனி என்ன செய்ய போகிறேன் என்றே எனக்கு தெரியவில்லை. எப்படி இனி என் எதிர்காலம் இருக்கும்? நான் நிம்மதியாக வாழ வழி இருக்கிறதா என்னும் சிந்தனையோடு இருக்கிறீர்களா? இயேசுவை நோக்கி வேண்டுதல் பண்ணுங்கள். உங்கள் வேண்டுதல்களை கேட்டு உங்கள் துயரையெல்லாம் நீக்கி உங்களை சமாதானமாக வாழ வைப்பார். ஜபம். இயேசுவே, என்னை முற்றிலும் உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன். எனக்கு வாழ வழிகாட்டும், கைவிடாதிரும். ஆமென்.